மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கான புதிய அறிவிப்புகளை இப்பொழுது வெளியிடுகிறேன். அறிவிப்பு 1. தசைச்சிதைவு நோய் மற்றும் முதுகு தண்டுவட பாதிப்பால் கைகள் மற்றும் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்கலனால் இயங்கும் சக்கர நாற்காலி வழங்கும் திட்டத்தினை பிற வகையினால் கைகால் மற்றும் கால்கள் பாதிக்கப்பட்டு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டரோ அல்லது நியோ போல்ட் போன்ற உபகரணங்களையோ பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ள 600 மாற்றுத்திறனாளிகளுக்கு 6,70,00,000 மதிப்பீட்டில் இத்திட்டம் விரிவுபடுத்தி வழங்கப்படும். தசைச்சிதைவு நோய், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மற்றும் பல்வேறு
இல்லை, வாசிக்க வாசிக்க.
தசைச்சிதைவு நோய், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மற்றும் பல்வகை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இயற்கை உபாதைகளை கழிக்கும் வகையிலான சக்கர நாற்காலி வழங்கும் திட்டம் 1000 மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தப்படும். மூளை முடக்குவாதம் உள்ளிட்ட இதர குறைபாட்டினால் 2 கால்கள் பாதிக்கப்படைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்கலன் பொருந்திய சக்கர நாற்காலியாகவும் 3 சக்கர வாகனமாகவும் பயன்படுத்தக்கூடிய இணைக்கும் வசதி கொண்ட மின்கலனால் இயங்கும் உபகரணம் 600 மாற்றுத்திறனாளிகளுக்கு 6,30,00,000 மதிப்பில் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி நலவாரியத்து உறுப்பினர்களின் மகன் மற்றும் மகள் திருமணத்திற்கான உதவித்தொகையை ரூபாய் 2000-லிருந்து 5000 உயர்த்தி வழங்கப்படும். அதுபோல இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கிற்கான உதவித்தொகையை ரூபாய் 17,000-லிருந்து 30,000 உயர்த்தி வழங்கப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டைகள் வழங்குவதற்கு தேவையான பணிகளை மேற்கொள்ள கூடுதலாக சேவை நிறுவனம் 86 லட்சம் செலவீட்டில் ஈடுபடுத்தப்படும். 10 வருடங்களுக்கு முன்னர் மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரங்கள் பெற்ற பயனாளிகளுக்கு மீண்டும் புதிய மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரங்கள் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி சுய தொழில் மேற்கொள்வதற்காக செயல்படுத்தப்படும் மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரங்கள் வழங்கும் திட்டத்தை 40% மேல் பாதிப்புக்குட்பட்ட மூளை முடக்குவாதம், தசை சிதைவு நோய், புற உலக சிந்தனையற்ற மதிய இறுக்கம் ஆகிய 2000 மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும். மாநிலம் முழுதும் சிறப்பு முகாம்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உதவி உபகரணங்கள் பெறுவதில் தன்னிறைவு அடையும் திட்டம் 131 கோடி 25 லட்சம் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, சமூக சீர்திருத்தத்துறை மற்றும் மாற்றுத்திறனாளித்துறை ஆகிய துறைகளின் செயல்பாடுகளுக்கு ஊக்கமளித்து நல்ல ஆலோசனை வழங்கி வரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலர் திருமதி.